பொசசிவ்ங்கிறது மிருகமாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பொதுவான விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்லாம் இப்போ கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேட்டைக்கு ரொம்ப பேர் போனது குரங்கு தான். அப்படிப்பட்ட கொரில்லா பார்த்தீங்கன்னா ஒரு சேட்டையை செஞ்சுருக்கு. இன்றைக்கி உகாண்டாவில் ஒரு டூரிஸ்ட் பெண்மணி ஒரு சரணாலயத்துக்கு போயிருக்காங்க. அங்கே கொரில்லாலாம் நிறையா இருந்திருக்கு. அந்த கொரில்லாக்கு பிஸ்கட்டு பழங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த கொரில்லாக்கு எதிர்பாராம ஒரு பிஸ்கட்டை கொடுக்கும்போது அந்த பெண்மணியுடைய முடியை பிடிச்சி அந்த கொரில்லா இழுக்குது. அந்த முடியை இழுத்த கொரில்லா வந்துட்டு ஆண் கொரில்லா. உடனே பக்கத்தில் இருந்த ஒரு பெண் கொரில்லா அங்கேருந்து வந்திருக்கு. உனக்கு என்ன பொம்பளை சவுக்கு கேட்குதாங்கிற ஒரு அந்த பார்வையில் பார்த்துட்டு அந்த ஆண் கொரில்லாவை பிடிச்சி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போடுது. உடனே இந்த முடியை பிடிச்சிட்டு இருந்த கொரில்லா விட்டுடுச்சு. உடனே அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டை தப்பிச்சம் பழிச்சுன்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் கடினமான சண்டை நடக்குது, ரெண்டு கொரில்லா, ஆண் கொரில்லாவுக்கும் பெண் கொரில்லாவுக்கும். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா நெட்டிசன்லாம் இப்போ கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பெண்ணாக.